ஸோ நம்ம பார்த்தோம்னா யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆயத்து உதுவுடைய ஆயத்துங்க. உசு எப்படி செய்யணும் என்று இந்த ஆயத்திலிருந்து நமக்கு தெரியுது. இதுல இருந்து ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படிப்பினைகள் நமக்கு கிடைக்குது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். இதுல அவ்வளவு ஞானங்கள், அவ்வளவு படிப்பினைகள் நமக்கு பொதிந்து இருக்கிறது இந்த ஒரு ஆயத்துல. சூரத்துல் மாயிதாவுடைய ஆறாவது வசனம். ஸோ என்னென்னு சொல்லி சில வகைகளை நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. ஃபிக்ஹ் தொடர்பான படிப்பினைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகைக்கு முன் ஒசு கட்டாயம் என்பது. அடுத்தது முகத்தை முழுவதுமாக நம்ம வந்து கழுக வேண்டும். இரண்டு கைகளை முழங்கையிலிருந்து முழங்கை வரையும் கழுவ வேண்டும்.
சில இளைஞர்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் பங்கேற்கக்கூடாது என்று. முஸ்லீம் சிறுபான்மை சூழலில் இவங்களுக்கெல்லாம் அஹ்லுல் ஹதீஸுடைய ஃபிக்னாலே என்னன்னு தெரியாது என்பது தான் இதற்கான அர்த்தம்.
ஸோ மசாஜ் செய்ய வேண்டும். கால்களை வந்து கணுக்கால்கள் வரை கழுவ வேண்டும். ஸோ முகம், அடுத்தது கை, அடுத்தது வந்து தலை, அடுத்தது வந்து கால், இந்த வரிசையில போகணும்.
சில கண்டிஷன்ஸும் இருக்குது. யாருன்னா அக்கீதாவில் அவங்க உறுதியானவராக இருக்கணும், மார்க்கு கல்வியில் உறுதியானவராக இருக்கணும்.
இந்த வரிசையாக நடக்க வேண்டும். இது ஒவ்வொரு உறுப்பும் முழுமையாக கழுவப்பட வேண்டும்.
இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆனால் பங்கேற்கலாம்.
இது போன்ற விஷயங்கள் நமக்கு நமக்கு தெரிந்த விஷயங்கள்ல இதெல்லாம் வருது. மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு சொல்லி வருது. ஸோ இது ஒரு ஈமானின் அடையாளமாக ஆகுது. மேலும் வந்து பல பாவங்கள் இதனால கழுவப்படுது. நன்மைக்குரிய ஒரு செயலாகவும் இது இருக்குது. உது செய்யும் போது செய்ய வேண்டிய துவாக்கள் இருக்கு. அல்லாஹ் மஜாலிமியா தவாபின்னு இருக்கு. அடுத்து இலக்கண ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா இதுல ஃபகுசிலு இது வந்து கட்டாயத்தை குறிக்கிறது. இலல் மராஃபிக் இது வந்து முழங்கைகள் வரை, இது அளவை குறிக்கிறது. மேலும் வம்சஹு பி ரூசிக்கும் இது வந்து இது வந்து மசக் செய்வதை குறிக்குது, மாறாக இதை குறிக்கல, கழுவுவதை குறிக்கவில்லை. அப்புறம் ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலி என்று மதுஹபுடைய வேறுபாடுகள் இருக்கு இதுல சட்டங்கள் விஷயத்துல எப்படி இதை கையாள வேண்டும் என்பது. மேலும் வந்து இரண்டு கிராத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது வ அர்ஜுலக்கும் என்பது. அல்லாஹ்வுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இபாதத்தாக உசு இருக்கிறது. எண்ணங்களை தூய்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. மேலும் வந்து மறுமையில வந்து நம்முடைய உறுப்புகள் வந்து வெளிச்சமாக ஆகக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. ஸோ மனதில் ஒரு அமைதி தன்மையை தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க இல்லையா, கோவப்படும் போது நீங்க என்ன செய்யுங்க, ஒசு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா. அடுத்து ஜன்னத்துடைய கதவுகள் திறக்கப்படுவதற்கு ஒரு முக்கிய இபாதத்தாக இது இருக்கிறது. இமாம் இப்னுல் கய்யிம் அவங்க உசுவுடைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் பத்தி நிறையவே எழுதியிருக்கிறாங்க. மேலும் வந்து இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவங்க வந்து இலக்கணம் ரீதியாக மற்றும் அரபு அமைப்புல இருக்கக்கூடிய பல நுணுக்கங்களை அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஒழுங்குமுறையை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆயத்தாகவும் இது இருக்குது. நம்ம எல்லா செயல்களையும் எப்படி ஒழுங்குமுறையோடு இருக்க வேண்டும் என்று. ஏன் உசு செய்வதனால நமக்கு வந்து தொற்று நோய்கள், அதாவது தொற்றுகள், கொரோனா போன்ற நோய்கள் பரவுவது கூட தடுப்பாக இருக்கிறது இல்லைங்களா. இந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பெனிஃபிட்ஸாக இருக்கிறது.
மருத்துவர்கள் சொல்றாங்க, தலையை வந்து ஈரமாக தடவுவதால, இந்த விஷயம் ஈரம் தொடுவதால நரம்பு ரீதியாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் கண்ணாடி அணியக்கூடியவர்கள் வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து இதுல இருந்து பெனிஃபிட்ஸ், லிவருக்கு, கண்ணுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு என்று சொல்றாங்க. முகத்துக்கு குளிர்ச்சியை தருகிறது என்று சொல்றாங்க. முகம், கைகள், கால்களை அடிக்கடி கழுகுவதால் நோய்கள் தவிர்க்கப்படும் என்று மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் சொல்றாங்க. இதெல்லாம் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்ல வரக்கூடிய தலைப்புகள். உலமாக்கள் இது சம்பந்தமாகவும் கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. இரவுல ஒது செய்வது, உறங்குவது வந்து ஒரு பாதுகாப்பான தூக்கத்தை கொடுக்கும் அல்லாவிடமிருந்து. தொழுகைக்கு முன்னோட்டமாக உள்ளத்தை, மனதை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பரிச்சு ப- பயிற்சியாக இது இருக்கிறது. இதுல வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட இலக்கண விளக்கங்களை, படிப்பினைகளை நமக்கு உலமாக்கள் தராங்க இந்த ஆயத்திலேருந்து. மேலும் ஃபிக்கு ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஒசூருக்கு பின் மசக் செய்யப்பட்ட இடத்துல ஈரம் இருக்கணும், ஈரம் இல்லைன்னா செல்லாது என்பது. அடுத்து உழு வந்து உதுவை முறிக்கக்கூடிய செயல்கள் நமக்கு தெரியுது இல்லைங்களா? சிறுநீர், மலம், வாயு இதெல்லாம் இருக்கிறது. தொழுகை செல்லாது உழு வந்து பிழையாக ஒருத்தர் செஞ்சிட்டார் என்றால். கா கால்களை முழுமையாக கழுவலைன்னா அந்த உது செல்லாது என்பது இருக்கு. பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு உதுவுடைய விதிகள் பொதுவாகவே ஒரே மாதிரியாக இருக்கு என்ற பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒரு உறுப்பு காயிற அளவுக்கு வந்து உது நம்ம பேச பேசக்கூடாது அந்த அளவுக்கு என்பது நமக்கு தெரிகிறது. ஹனஃபி மதஹப்ல பார்த்தீங்கன்னா வாந்தி வந்தால், அடுத்தது ரத்தம் வெளியே வந்தால் உது செல்லாது என்று இருக்கிறது. ஹஜ், உம்ரா இபாதத்துகளுக்கு உழு கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கு. மூன்று முறை கழுவுவது வந்து சுன்னத்தாக இருக்கிறது. தண்ணீரை வீணாகக்கூடாது ஒது செய்யும் போது, இது ஒரு முக்கிய விஷயம். அடுத்தது வந்து உடலுறவு பின் ஒது செய்வது வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ குழந்தைகளுக்கான இஸ்லாமிய முதல் பாடங்களாக உதுவை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். தினமும் ஐந்து முறை உது செய்கிறோம். இதுல எக்கச்சக்கமான மருத்துவ பெனிஃபிட்ஸ் இருக்கு. சுத்தத்தின் மூலமாக ஒரு தண்ணீரை பெறுதலை உசு நமக்கு கொடுக்கிறது. இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு இன்ஷா அல்லாஹ்.